வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உஷா ராணி கோகுல் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. Sir, south east corner plot வாங்கலாமா சார்? நார்த் ஈஸ்டில் தலைவாசல் வைக்கலாமா அப்படின்னு ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டை வாங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தாலே அது பெரிய பிளாட்டாக இருந்தால் வாங்க. அதாவது பெரிய பிளாட்டுனா நீளம் அதிகமாகவும் மாதிரி இருக்கிற ஒரு பிளாட்டை வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டில் வந்து ஒரு 15 அடி செட்பேக் கொடுத்தா வீடு கட்டினோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது கிழக்கில் 15 அடி காலி இடம் விட்டுட்டு வீடு கட்டினோம்னா அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்கு மூலை என்பது ஃபயர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அக்னி தத்துவமாகவும் எனர்ஜி சக்தி அதிகம் கொண்ட ஒரு பூமி. தெற்கிலும் கிழக்கிலும் கார்னரில் இருக்கிற ஒரு பிளாட். ஸோ அங்கே வந்து மெயினாக எது இதெல்லாம் இருக்குன்னா கமர்ஷியல் ஐட்டம் வந்து நல்லா ஓடும். அதாவது ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு கிச்சன் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, டீ கடைகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக ஓடும். நீங்கள் நார்மலாக எங்கன்னா தென்கிழக்கு மூலை கார்னரில் இருக்கிற டீ கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வீடு கட்டுகிற பொழுது நம்ம ரொம்ப பார்த்து நல்ல காலி இடம் இருக்கிற மாதிரி அமைப்பில் கட்டணும்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை நமக்கு இடமே ரொம்ப சின்னதாக இருக்குது, அப்படியே நான் வடகிழக்கில் வாசல் வச்சுக்கலாம்னா கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடகிழக்கில் வாசல் வைப்பது ரொம்ப நல்லது. ஆனால் தென்கிழக்கு கார்னர் பிளாட்டுக்கு வடகிழக்கில் தான் வச்சு ஆகணும். ஆனால் செட்பேக் முன்னாடி அதிகமான காலி இடங்கள் கொடுக்கணும் என்பதை நினைவில் கொள்ளவும். இல்லைன்னா அன்ஸ்டெபிலிட்டி, ஃபைனான்ஸ் அன்ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஃபைனான்ஸ் வந்து ஒரு ரெகுலர் ஃப்ளோ இருக்காது. இன்னும் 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 சொல்ல போனீங்கன்னாக்கா ஹீட் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி தென்கிழக்கு கார்னர் பிளாட்டை வாங்கலைன்னா முன்னாடி நிறையா காலி இடம் விடக்கூடிய அளவுக்கு நமக்கு இது இருந்ததுன்னா பெரிய பெரிய பிளாட்டாக இருந்தால் தாராளமாக வாங்கலாம். ஒரு சிறிய பிளாட் நம்ம முன்னாடி கொஞ்சம் தான் காலி இடம் வைக்கணும், ஒரு அடி 1.5 அடி தான் விட முடியும்னா தயவு செய்து நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. குறைஞ்சது 15 அடி நம்ம செட்பேக் விட்டோம்னா அற்புதமான பலன்களை இதே தென்கிழக்கு கார்னர் பிளாட் வந்து கொடுக்கும். அடுத்து வந்து நிவேதா தினேஷ் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க, சார் வைகாசி மாதம் மனை போட்டு ஆனி மாதம் வேலை தொடங்கினோம், அதில் ஏதாவது ப்ராப்ளம்னா, வைகாசி மாதம் நீங்கள் மனை போட்டுட்டீங்க, பூமி பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி கவலையே பட வேண்டாம் நீங்கள். ஆனால் அன்றைக்கி எப்பவுமே வந்து நான் சொல்கிறது என்னென்னா, பூமி பூஜை என்றைக்கு போடுறீங்களோ அன்றைக்கே வேலையை ஆரம்பிப்பது தான் உத்தமம். அதுக்காக தான் நீங்கள் மற்றதெல்லாம் முடிச்சுட்டு பூமி பூஜையை போட்டுக்க. நம்ம நாள் இருக்குது நாள் இருக்குன்னு போட்டுக்கிறோம், அதனால் ஒன்றும் தவறு இல்லைங்கம்மா. நீங்கள் தாராளமாக வைகாசி மாதத்தில் பூஜை நீங்கள் பூஜை பண்ணுறதுனால ஆனி மாதத்தில் நீங்கள் தொடங்கலாம். ஆனால் ஒரு முறை மட்டும் வாமனபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு கடலூருக்கு பக்கத்தில் 9 கிலோமீட்டரில் இருக்குது. அந்த கோவிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து வாங்க, அதுவே போதும். மற்றபடி எந்த விதமான தவறும் இல்லை.
எழிலரசி அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. சார் வணக்கம். வணக்கம். தென்கிழக்கு வளர்ச்சி என்பது மனைக்கு கணக்கா அல்லது கட்டிடத்திற்கு பொருந்துமானா? தென்கிழக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து தென்கிழக்கு மூலையில் மனை வந்து கிழக்கு நோக்கியோ அல்லது தெற்கு நோக்கியோ அதிகமாக வளர்ந்திருந்தால் அது தென்கிழக்கு வளர்ச்சி ஃபார் the மனை. அதே மாதிரி ஒரு கட்டடம் என்பது சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும். தென்கிழக்கு பகுதியில் கிழக்கு நோக்கியோ அல்லது தெற்கு நோக்கியோ கட்டடம் அந்த வளர்ந்து இருந்தால் அது மனைக்கும் பாதிக்கும், கட்டிடத்திற்கும் பாதிக்கும். ஸோ இந்த வளர்ச்சி என்பது மனைக்கு மட்டுமல்ல கட்டிடத்திற்கும் பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த மாதிரி வளர்ச்சி இருப்பது நல்லதல்ல. அதை சதுரிச்சு இருந்தால் தான் அங்கே ஒரு எனர்ஜி ஸ்டோர் ஆகும். இல்லைன்னா எனர்ஜி வந்து லீக் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஃபயர் எனர்ஜி வந்து னால பெரிய பாதிப்பு ஏற்படும். அக்னி தத்துவத்தினால பாதிப்பு ஏற்படும். ஹெல்த் இஷ்யூஸ் வரும் நமக்கு. அந்த வீட்டில் அந்த மாதிரி வளர்ச்சி அடைந்த வீடுகளில் தென்கிழக்கு மனை வளர்ச்சி அடைந்திருந்தாலோ இல்லை கட்டிடம் வளர்ச்சி இருந்தாலோ உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், வெல்த் இஷ்யூஸ் வரும். நான் இன்னும் சொல்லப்போனால் லிட்டிகேஷன், லீகல் ப்ராப்ளம்ஸ் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மனைக்கும் பார்க்க வேண்டும், கட்டிடத்திற்கும் பார்க்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.